ஆத்தூர் தாமிரபரணி ஆறு இது. 2023ல் வந்த வெள்ளத்துலேருந்து மீண்டு வராத என் மக்கள் 2024 வெள்ளத்தை பார்க்க போகிறாங்க. வருஷம் வருஷம் மழையும் வருது, வருஷம் வருஷம் புயலும் அடிக்குது, வருஷம் வருஷம் வீடுகளும் பாதிக்குது, வருஷம் வருஷம் ஹெலிகாப்டர்லேருந்தே மக்களுக்கு சோத்து பொட்டலும் போடுறாங்க. போன வருஷம் இதே மாதம் இதே வாரம் 3 வயசு குழந்தையிலிருந்து 60 வயசு கிழவன் வரைக்கும் சோத்துக்காக எவ்வளோ அலைஞ்சுன்னு போன வருஷம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். எல்லா ஊர்லேயும் வாய்க்கால்லேருந்து தான் ஆற்றுக்கு தண்ணி போகும். ஆனால் எங்கள் ஊரில் மட்டும் ஆற்றுலேருந்து வாய்க்காலுக்கு தண்ணி வரும். என்ன சிஸ்டம் அப்படி மாற்றி அமைச்சிருக்காங்க. இந்த மடை பேர் தான் போஞ்சா மடம்பாங்க. இதுதான் ஆத்தூர் கிராமத்துக்கு வந்து உயிர்நாடி. வாய்க்கால்லேருந்து ஆற்றுக்கு தண்ணி போகிறது எல்லாமே இந்த மடை தான். இந்த மடையை ஒழுங்காக சீரமைக்காதனால தான் ஆற்றுலேருந்து வாய்க்காலுக்கு தண்ணி வந்து இப்போ ஜேஜே நகர், கேபி நகர், பெருமாள்புரம், புளியெடுத்து ஃபுல்லாக சூழ்ந்துட்டு 5 லட்சம் 10 லட்சம் அவன் அவன் கடனை வாங்கி வீடை கட்டி வச்சுருக்கான். அந்த வீட்டில் 3 நாள் தண்ணி கட்டினா அது வீடு நிலம் என்ன ஆகுறது? இதை விட அதிகமான ஆற்றுல தண்ணி வந்திருக்கு. முழு பாலமே மூழ்கிருக்கு, சின்ன பாலம். ஆனால் அப்போ பாதிக்காதது இப்போ ஏன் பாதிக்கி? வடிகால் சரியாக இல்லை. அப்போ வடிகால் இருந்துச்சு, இப்போ வடிகால் இல்லை. அந்த வடிகால் எங்கே? எல்லாம் பிளாட்டை போட்டு விற்றுட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரில. எல்லாமே நம்ம கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டால் எல்லாமே நடக்கும். யாரை பார்த்து கேட்கணும்? நம்ம ஓட்டு போட்டோம்ல, அவனுக்கு கேள்வி கேட்டு தான் ஆகணும்.